அதிமுக என்ற மாபெரும் சக்தியை யாராலும் வீழ்த்த முடியாது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா தெரிவித்துள்ளார். தமிழக அரசியலில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய சசிகலா, ஜெயலலிதா காட்டிய வழியில் அனைவரும் செல்ல வேண்டும் என தெரிவித்தார். அதிமுக என்ற மாபெரும் சக்தியை யாராலும் வீழ்த்த முடியாது எனவும் சசிகலா குறிப்பிட்டார். கடந்த 5ஆம் தேதி சட்டமன்ற கட்சித் தலைவராக தம்மை தேர்வு செய்த நிலையில் 48 மணி நேரத்தில் ஓபிஎஸ் மனநிலையில் மாற்றம் ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தற்போது ஓபிஎஸ் பின்னணியில் இருந்து இயக்குவது திமுக தான் என்பது வெட்ட வெளிச்சமாகி உள்ளதாகவும் சசிகலா குற்றம் சாட்டினார். மேலும் அதிமுக எம்எல்ஏக்கள் யாரிடமும் கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கவில்லை என்றும் சசிகலா கூறினார்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் திரு ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து துரைமுருகன் பேசும்போது அதற்கு எந்தவித கருத்தையும் தெரிவிக்காமல் அப்போதே திரு ஓ பன்னீர்செல்வம் மௌனம் காத்த செயல் அவர் திமுகவில் ஐக்கியமாகிவிட்டதை என்னால் நன்கு உணர முடிந்தது. அவரின் இந்த செயலால் அமைச்சர்கள் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மிகுந்த கொதிப்படைந்தனர். அவருக்கு நெருடல் ஏற்படும் வகையில் அமைச்சர்களும் கழகத்தினரும் கருத்து தெரிவித்த வேளையில் என்னிடம் அதை அவர் சொன்னபோது அதற்கு உரிய மதிப்பளித்து அமைச்சர்களிடமும் சட்டமன்ற உறுப்பினர்களிடமும் மற்ற கழகத்தினரிடமும் அவ்வாறு கருத்து சொல்ல வேண்டாம் என்று நான் கண்டித்தேன். திரு ஓ பன்னீர்செல்வம் கருத்துக்கு உரிய முக்கியத்துவத்தை வழங்கினேன். ஆனால் சட்டமன்றத்தில் திமுக மற்றும் முதல்வர் ஆகியோருக்கு இடையேயான வார்த்தை பரிமாற்றங்களில் இருந்த உள்ளர்த்தம் எனக்கு புரியாமல் இல்லை. அது அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லாமல் தடுப்பதுதான் ஒரு பொதுச் செயலாளரான என்னுடைய கடமை. குழப்பத்தை ஏற்படுத்த திமுக எடுத்த முயற்சி இது என்பதை நேற்று பேட்டி கொடுத்த ஸ்டாலினின் அளவு கடந்த மகிழ்ச்சி அதை உண்மையாக்கிவிட்டது. துரோகங்கள் ஒருபோதும் வென்றது கிடையாது. அதுவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்றும் வெல்லவே முடியாது.